ஒரு ராசியில ஒரு கிரகம் நின்றால் அதை வைத்தே நிறைய பலன் சொல்ல முடியும், நிறைய பேருக்கு ஒத்து போகும். சரிங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஜாதகம், அது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் யார் ஜாதகம்னாலும் பரவாயில்ல, விருச்சகம் ராசியில சனி பகவான் இருக்காரா அப்படின்னு பாருங்க. என்னங்க விருச்சகம் ராசியில சனி பகவான் ஊர்ல நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு இருக்குமே, அத்தனை பேருக்கும் ஒரு சில பலன்கள் பொருந்தும். இந்த காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய அஷ்டமஸ்தான ராசி அப்படின்னு சொல்லப்படுகிறது விருச்சகம் ராசி. விருச்சக ராசியினுடைய குறியீடாக ஒரு தேள் கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? சரிங்க, இந்த மர்மஸ்தானம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுல என்னதான் இருக்கும்? சனி பகவான் வாழ்வுகளை குறிக்கக்கூடியது, திறந்து மூடக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதனால மலவாய் ஆசன வாயில சில பிரச்சனை, மோஷன் போறதுல ஒரு சில அப்நார்மாலிட்டி, ஆசன வாய் வெடிப்பா இருக்கட்டும், ஆசன வாயில எரிச்சலா இருக்கட்டும், அவங்களுக்கு மூல நோய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளா இருக்கட்டும், இந்த மாதிரி உடல் உபாதைகள்ல ஆசன வாய் சம்பந்தப்பட்டு இது மாதிரி மர்ம உறுப்புகள் சம்பந்தப்பட்டு ஒரு சில பிரச்சனைகள் வந்து இவங்க வந்து சந்திக்கிறாங்க. சரிங்க, பொதுவாகவே இவங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கதவுகள் மிக வேகமாக பாதிக்கப்படுது. கதவு வந்து கீழே உடஞ்சிருக்குங்க, மேலே உடஞ்சிருக்கு, புது கதவு போட்டோம் சரியா போய் லாக் ஆக மாட்டேங்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா கதவுல தண்ணி கசிஞ்சு உள்ளே வருது, கதவு தாழ்பாள்கள் பாதிக்கப்பட்டிருக்குது, சீக்கிரமாகவே அடிக்கடி உடைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரி பாதிப்புகள் வருது. பயம் இவங்க லைஃப்ல நிறைய வந்துக்கிட்டே இருக்குங்க. எப்படின்னா ஒரு விஷயத்தை இவங்க பார்க்குறதே ஒரு விதமாக பயமாக பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு மிரட்டல் தோணி அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். நீங்கள் இதை பண்ணுங்க, அப்போ நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் நான் வந்து நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மிரட்டல் தோணி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இவங்களோட கஷ்டம் யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தியாகமான மனப்பான்மையுடைய நபர்களாக இருக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயம் விருச்சக ராசி பற்றியும் ஒவ்வொரு ராசியில ஒரு கிரகம் நின்றால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அஸ்ட்ரோ மாவீரன் தினம் தினம் ஜோதிட ஆய்வுகளோடு. நன்றி.